நண்பர்களே, சமீபத்தில் பல அமெரிக்க செயற்கைக்கோள்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதற்கு காரணம் இந்தியா மீது விதிக்கப்பட்ட கடுமையான கட்டணங்கள் தான். உண்மையில் புவிசார் அரசியலில் ஒரு முக்கியமான பாடம் சொல்லப்படுகிறது. ஒரு நாடு மற்றொரு நாட்டை எப்போதும் குறைத்து மதிக்கக்கூடாது. ஏனெனில் எப்போது எந்த சூழ்நிலை வரும் என்று யாருக்கும் தெரியாது. இந்தியாவுக்கு மீதான வரிகளை அமெரிக்கா விதித்த பிறகு அதே அமெரிக்காவே கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியது. நாசா போன்ற பெரிய நிறுவனங்களே தங்களின் சில செயற்கைக்கோள்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது எப்படி நடந்தது என்று நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் இந்த சம்பவத்தை இப்போது பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான செய்தி, இந்தியாவின் தேஜாஸ் அடுத்த தலைமுறை போர் விமானத்துக்காக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த என்ஜினை வாங்கும் ஒப்பந்தம் முடிவடைந்திருக்கிறது. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாகும். இனி தேஜாஸ் எம் கே இரண்டு இன்னும் வேகமாகவும் இன்னும் சக்தி வாய்ந்ததாகவும் பறக்கப் போகிறது. மூன்றாவது செய்தி இந்தியா, ரஷ்யா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து வந்துள்ளது. சந்தேகத்திற்கிடமான ஒரு நிழல் டேங்கர் பிரான்சிலிருந்து புறப்பட்டு இந்தியாவை நோக்கி அனுப்பப்பட்டதாக தகவல். அடுத்து இந்தியாவின் அண்டை நாடான சீனாவிலிருந்து ஒரு முக்கிய அப்டேட். சீனா சமீபத்தில் பிரம்மபுத்திரா நதியில் ஒரு பெரிய அணை கட்டும் திட்டத்தை அறிவித்துள்ளது. ஆனால் கவலைப்பட வேண்டாம், இந்தியாவும் இதற்கான தீர்வை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளது. இன்றைய வீடியோவில் இந்த அனைத்து முக்கியமான அப்டேட்களையும் எளிமையாக பார்ப்போம். எங்கள் பணி உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏனெனில் உங்களின் இந்த சிறிய செயல் முக்கியமான தகவல்களை உங்களிடம் கொண்டு வர எங்களுக்கு பெரிய உதவியாகும். முதல் பெரிய செய்தி அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் பணி நிறுத்தத்தில் இருப்பதால் நாசா கூட தனது பல பணிகளை நிறுத்த வேண்டிய நிலைக்கு வந்துள்ளது. நிதி குறைவால் விண்வெளி ஆய்வுகள், ஏவுதளப் பணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தகவல் வழங்கும் நாசாவின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமும் மூடப்பட்டுவிட்டது. இந்த நெருக்கடி இந்தியா அமெரிக்காவுக்கு கடுமையான வரி கட்டணங்களை விதித்திருக்கும் நேரத்தில் ஏற்பட்டுள்ளது. முக்கியமான தகவலாக நாசாவின் தினசரி தொடர்புகள், சமூக ஊடகங்கள் மற்றும் வலைத்தள அப்டேட்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. பெரும்பாலான செயல்பாடுகளும் முடங்கியுள்ளன என்று கூறப்படுகிறது. இது அமெரிக்காவுக்கு மிகவும் பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இதனால் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள விண்வெளி வீரர்கள், சூரிய மண்டலத்தில் இயங்கும் விண்கலங்கள் மற்றும் செயற்கைக்கோள்களின் பாதுகாப்பு அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்போது அமெரிக்காவில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கிறது. நாசாவின் சந்திர பயண திட்டங்கள், அறிவியல் ஆராய்ச்சிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் முக்கியமான பணிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. பணிநிறுத்தம் காரணமாக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சம்பளமின்றி விடுப்பில் உள்ளனர். இது உலகம் முழுவதும் கவனிக்கப்படும் ஒரு முக்கியமான நிலைமை. அமெரிக்கா விரும்பினால் இந்த நேரத்தில் இந்தியாவின் உதவியை கேட்க முடியும். ஆனால் இந்நிலைமை இந்தியா அமெரிக்கா அறிவியல் மற்றும் விண்வெளி ஒத்துழைப்பில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். இரு நாடுகளும் சேர்ந்து செய்திருந்த பல ஆராய்ச்சிகள் இப்போது பாதிக்கப்படுகின்றன. இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியில் நிதி ஸ்திரத்தன்மை எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது.
இஸ்ரோ தன்னம்பிக்கையுடன் வலுவான நிதி ஆதரவுடன் முன்னேறி வரும் அமைப்பு. அமெரிக்கா எதிர்கொள்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து இந்தியா எதிர்காலத்தில் தன்னை பாதுகாக்கக்கூடிய திறனை கற்றுக்கொள்கிறது. அமெரிக்கா விரும்பினால் அதன் விண்வெளி திட்டங்களை முன்னேற்ற இஸ்ரோவின் உதவியை பெறலாம். ஆனால் ஏற்கனவே அமெரிக்கா இந்தியாவுக்கு சில கட்டணங்களையும் விதித்திருப்பதால் அப்படி செய்யும் வாய்ப்பு மிகவும் குறைவு. அதனால் இப்போதைக்கு இந்தியாவிடமிருந்து அமெரிக்காவுக்கு எந்த உதவியும் கிடைக்கப் போவதில்லை. இப்போது இந்தியாவின் தேஜாஸ் திட்டத்திலிருந்து ஒரு பெரிய செய்தி வந்திருக்கிறது. இந்தியாவின் பெருமையான தேஜாஸ் எம்கே இரண்டு அதன் முதல் விமானம் விரைவில் நடைபெற இருக்கிறது. இது இந்திய வான்படைக்கு ஒரு புதிய அத்தியாயம். முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அடுத்த தலைமுறை போர் விமானம் உலக அரங்கில் இந்தியாவின் திறமையை மீண்டும் நிரூபிக்கப் போகிறது. இந்தியா தேஜாஸ் விமானத்தை இரண்டு வகைகளில் உருவாக்கியுள்ளது. முதல் ஒன்று தேஜாஸ் எம் கே ஒன். இது அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் என்ஜினுடன் வருகிறது. இரண்டாவது தேஜாஸ் எம் கே இரண்டு. இது இன்னும் சக்தி வாய்ந்த அமெரிக்க என்ஜினுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த என்ஜின் ஒப்பந்தத்தால் நமக்கு பெரிய தொழில்நுட்ப பரிமாற்ற வாய்ப்பு கிடைத்திருக்கு. சுமார் எண்பது சதவீத தொழில்நுட்பம் இந்தியாவுடன் பகிரப்படும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் ஆரம்ப செலவு சுமார் ஒரு பில்லியன் டாலர் என்று கணக்கிடப்பட்டிருந்தாலும் அமெரிக்கா அதை எதிர்காலத்தில் குறைக்கும் என்று தெரிவித்துள்ளது. இப்போது நம் தேஜாஸ் போர் விமானத்துக்கான விநியோக தேதி உறுதி செய்யப்பட்டுள்ளது. முதலில் இது இந்த ஆண்டு பறக்க வேண்டும் என்றிருந்தது. ஆனால் இப்போது அது அடுத்த வருடம் முதல் காலாண்டில் பறக்கப் போகுது. தேஜாஸ் எம்கே இரண்டு என்பது இந்திய விமானப்படைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு புதிய நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். இந்த விமானத்தில் நவீன எனிக்ஸ் சிஸ்டமும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ரேடாரும் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் இது மின்னணு போர் திறன்களையும் கொண்டுள்ளது. தேஜாஸ் நவீன ரக விமானம் மிராஜ் மற்றும் மிக் போன்ற விமானங்களை மாற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாடலின் முன்மாதிரி அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் தயாராகும். இது ஒரு நடுத்தர எடைப்போர் விமானம் ஆகும். அதாவது இது வேகமும் சக்தியும் சமநிலையாக கொண்டது. அதனால் இது சிறந்த செயல்திறனும் மிகுந்த சுறுசுறுப்பும் வழங்கும். இப்போது தேஜாஸ் எம்கே இரண்டு விமானம் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் எஃப் நான்கு ஒன்று நான்கு என்ற சக்தி வாய்ந்த என்ஜினை பயன்படுத்துகிறது. இந்த என்ஜின் பழைய தேஜாஸ் விமானத்தில் இருந்த எஃப் நான்கு பூஜ்ஜியம் நான்கு என்ஜினை விட அறுபது சதவீதம் அதிக தள்ளல் சக்தி தருகிறது. அதனால் தேஜாஸ் எம்கே இரண்டு இன்னும் வேகமாக பறக்க முடியும், அதிக ஆயுதங்களை எடுத்துச் செல்ல முடியும், நீண்ட தூரம் போராடும் திறனும் பெறுகிறது. எளிமையாகச் சொன்னால் தேஜாஸ் எம்கே ஒன் ஒரு பயிற்சி வீரன் என்றால் தேஜாஸ் எம்கே இரண்டு ஒரு அனுபவமிக்க சாம்பியன் வீரன். மேலும் அஸ்த்ரா, பிரம்மோஸ் போன்ற இந்தியாவில் உருவான ஏவுகணைகள் இதில் எளிதாக இணைக்கப்படுகின்றன. இந்த திட்டம் என்பது சதவீதம் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை கொண்டு உருவாகிறது. அதாவது இந்த தேஜாஸ் எம்கே இரண்டு விமானத்தின் பெரும்பாலான பாகங்கள் நம் நாட்டிலேயே தயாராகின்றன. ஆனால் இதோடு நாம் நிற்கவில்லை. எதிர்கால இலக்கு தொண்ணூறு சதவீதம் வரை முழுமையாக மேக் இன் இந்தியா ஆக்குவதுதான்.
அதாவது என்ஜின் முதல் ரேடார் வரை அனைத்தும் இந்திய தொழில்நுட்பத்தால் உருவாகும் ஒரு முழுமையான உள்நாட்டு போர் விமானம். முதல் முன்மாதிரி விமானம் ஏற்கனவே தயாராகிக் கொண்டிருக்கிறது. மேலும் நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது விமானங்கள் கொண்ட முதல் தொகுதியும் விரைவில் உற்பத்திக்கு தயாராகும் என கூறப்படுகிறது. இயந்திர விநியோக சங்கிலி முடிந்தவுடன் பெரிய அளவில் உற்பத்தி தொடங்கும். இதற்கிடையில் இந்திய அரசு இன்னொரு பெரிய பணியை தொடங்கியுள்ளது. அது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்டின் மறுசீரமைப்பு. பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆர்டர்கள் இருப்பதால் நேரத்தில் ஆயுதங்களை வழங்குவது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. அதனால் எதிர்கால சிக்கல்களை தவிர்க்க அரசு எச் ஏ எல் அமைப்பை முழுமையாக மாற்றி அமைக்க முடிவு செய்துள்ளது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? கருத்துகளில் சொல்லுங்கள். இப்போது ஒரு முக்கிய செய்தி பிரான்ஸ் மற்றும் ரஷ்யாவிலிருந்து வருகிறது. சமீபத்தில் பிரான்ஸ் கடற்படை ரஷ்ய நிழல் கடற்படையுடன் தொடர்புடைய ஒரு டேங்கர் கப்பலை கைப்பற்றியது. அந்த கப்பல் இந்தியாவுக்கே வந்து நைரா எனர்ஜி நிறுவனத்திற்கு சேர வேண்டிய எண்ணெயை கொண்டு வந்தது. பின்னர் சோதனைக்கு பிறகு அதை விடுவித்தனர். ஆனால் இதுவே மேற்கத்திய நாடுகளுக்கு பெரிய பிரச்சனையாகியுள்ளது. ஏனெனில் ரஷ்யா தன் எண்ணெயை விற்பனை செய்ய நிழல் கப்பல்கள் மூலம் தடைகளை மீறி செய்கிறது. இதன் தாக்கம் இந்தியாவிலும் தெரிகிறது. இந்தியாவில் உள்ள ரஷ்ய நிறுவனங்கள் தற்போது சில சிரமங்களை சந்தித்து வருகின்றன. இது தொடர்ந்தால் இந்தியா வருடத்திற்கு பத்து பில்லியன் டாலர் வரை இழப்பை சந்திக்க நேரிடும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அடுத்த முக்கியமான செய்தி சீனாவிலிருந்து. சீனா அருணாச்சல பிரதேசம் அருகே பிரம்மபுத்திரா நதியில் மிகப்பெரிய அணை கட்டும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த அணை இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடும். ஏனெனில் சீனா எந்த நேரத்திலும் தண்ணீரை விடுவித்து நம் நாட்டில் வெள்ளம் ஏற்படுத்த முடியும். ஆனால் இந்தியாவும் அமைதியாக இல்லை. இந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக இந்தியா வடக்கு பகுதியில், குறிப்பாக அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு பெரிய நீர்த்தேக்க திட்டத்தை தொடங்க முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் இந்தியாவின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக இருக்கும். சுமார் பத்து பில்லியன் கனமீட்டர் தண்ணீரை சேமிக்கும் திறன் கொண்டது. இதன் உயரம் சுமார் இருநூற்றி எண்பது மீட்டர் மற்றும் மின் உற்பத்தி திறன் பதினொன்றாயிரத்தி இருநூறு முதல் பதினொன்றாயிரத்து அறுநூறு மெகாவாட் வரை இருக்கும். இந்தியாவின் இந்த புதிய உத்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கருத்துக்களில் சொல்லுங்கள். இந்தியாவின் வளர்ச்சியை பற்றிய மேலும் வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.